Captain ரசிகனின் அன்பு வணக்கம். கேப்டன் யாரையும் விமர்சனம் செய்யும் போது நாகரிகமாக விமர்சனம் செய்ய வேண்டும் என்று எங்களை சொல்லி வளர்த்தவர் எங்கள் கேப்டன். அதேபோல் நாகரிகத்துடன் பேசுவோம். மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான ஐயா மணி அவர்களுக்கு தான் இந்த பதிவு. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தருமபுரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வை மணி அவர்கள் குடும்ப அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பதிவு செய்கிறார்.
விஜயகாந்த் கட்சியில் ஓப்பனாகவே எந்த கூச்சநாச்சமும் இங்கே அதெல்லாம் கிடையாது. குடும்ப அரசியல் கொண்டு வரதுக்கு இவங்க வெளிப்படையாக ஓப்பனாக அவங்க பிரேமலதா பொதுச் செயலாளர், தம்பி பொருளாளர், மகன் வந்து இளைஞர் அணி தலைவர், அவ்வளோதான். கேட்கறதுக்கும் ஆள் கிடையாது. அப்போ இந்த இது இத்தகைய கட்சிகள் வந்து ஜனநாயகத்துக்கு கேடு.
அவருக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு தனி மனிதரால் உருவாக்கப்பட்ட சொந்த அரசியல் கட்சி. மற்ற கட்சிகள் போல் வேற யார்கிட்ட இருந்தோ பிரிஞ்சு வந்து கட்சி ஆரம்பிக்கல. தெய்வ திரு கேப்டன் அவர்களால் சொந்தமாக உருவாக்கப்பட்ட கட்சி. அரசியலில் எல்லாம் தெரியும் என்று சொல்கிற நீங்கள் தேமுதிக குடும்ப கட்சி என்று சொல்கிறீங்க. அப்புறம் என்ன சொல்கிறீங்க? இது கட்சி இல்லை கம்பெனி என்கின்றீர்கள். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கேப்டன் அவர்கள் நடிக்கும் போதே தன் ரசிகர்களை நற்பணி மன்றம் உருவாக்கி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று அப்பொழுதே ரசிகர்கள்லாம் மன்ற காலத்தில் உள்ளாட்சியில் நின்று வெற்றி பெற்று வெற்றி சான்றிதழை கொடுத்தார்கள். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தன் ரசிகர் நல்ல இடத்துக்கு வர வேண்டும் என்று காரணத்திற்காக அரசியலில் வந்தார். அவர்கள் ரசிகர்களை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்த ஒரே தலைவர் கேப்டன் மட்டும்தான். நீங்கள் அரசியலில் எல்லாம் தெரிந்தது போல் ஒரு சேரை போட்டு யூடியூப் சேனலில் பேசுகிறீர்கள். உங்களைப் போல் அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர், கருத்து கணிப்பாளர் அப்படி என்று புள்ளி விவரம் கணக்கு போடுறீங்க. ஆனால் நீங்கள் நல்ல விமர்சகர்களாக இருந்தால் வேறு மாநிலத்திலிருந்து தேர்தலில் வெற்றிக்காக தேர்தல் ஆலோசகர், ஐடி விங் டீம் என சொல்லி வேறு மாநிலத்திலிருந்து பிரசாந்த் கிஷோர் போல் ஆட்களை இறக்கி வேலை செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் நல்ல கருத்து கணிப்பு தான் சொல்கிறீங்கன்னா உங்களை இணைத்து ஏன் வேலை செய்ய முடியும்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அது இப்போ இருக்கட்டும், இப்போ கதைக்கு வரும். இளைய கேப்டன் விஜயபிரபாகரன் கட்சி பொறுப்பு வழங்கியதை வைத்து நீங்கள் குடும்ப அரசியல் என்று சொல்கிறீர்கள். பிரபாகரன் சாதாரண பொறுப்பில்லாமல் கட்சியில் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் தன் தந்தையின் உடல்நிலை காரணத்தினால் அனைத்து மேடைகளில் ஏறி பேசியுள்ளார். தொண்டர்கள் சோர்வடையக்கூடாது என்று கட்சி நிர்வாகிகள் இல்ல விசேஷங்களுக்கு அனைத்து பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லாம் சென்று கட்சி நிகழ்ச்சிகளுக்கு சிறப்புரையாற்றியிருக்கார். தொண்டர்களின் விருப்பத்திற்கேற்பதான் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் பிரபாகருக்கு இளைஞரணி பொறுப்பு வழங்கினார். கேப்டனோட மோதிரம் கொடுத்தோன்னே கம்பெனின்றீங்க.
கேப்டன் படத்தில் நடித்து அவர் சொத்து எவ்வளோ இருந்தது, கட்சி ஆரம்பித்து எவ்வளோ சொத்து இருக்குது, எனக்கு கணக்கு போட்டு பார்த்தால் எல்லாம் மக்களுக்கு செய்தது மட்டும்தான் இருக்கும். அவர் வந்து மக்களுக்காக உழைத்து அவர் நலத்திட்ட உதவிகள் விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கு என்று உதவி செய்துள்ளார். ஏதோ பணம் வாங்கி கொண்டு ஏதோ ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்து மற்றவர்களை புண்படுத்தும்படி நீங்கள் வந்து பேட்டி கொடுக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் மக்களுக்காக வாழ்ந்த ஒரே தலைவர் என்று பார்த்தால் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். கேப்டன் அவர்களால் சுயமாக உருவாக்கப்பட்ட ஒரே கட்சி தேமுதிக மட்டும்தான். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப கட்சிக்கு ஓட்டு போட்டவர்கள் எல்லாம் அயோக்கியர்கள் என சொல்கிறீர்கள். மக்கள் சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் மட்டுமே தேமுதிகவை கோர வேண்டும் என்று யூடியூப் சேனல்கள் முண்டியடித்து கொண்டு வருகிறார்கள். சிந்தித்து பாருங்கள் மணி ஐயா அவர்களே. ஏழை தொண்டனை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரே கட்சி தேமுதிக மட்டும்தான். ஏழை எளிய மக்களுக்கு நல்ல பல திட்ட உதவிகள் செய்தார். அவங்க பண ஆசைன்னு எதிர்பார்த்துருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேயே அவங்க கல்யாணம் பண்ணப்பயே அவங்க நிறுத்தியிருப்பாங்க. எவ்வளவோ மக்களுக்கு நல்லது செஞ்சார். கொரோனா காலகட்டத்தில் வந்து அடக்கம் செய்யக்கூட இடம் இல்லை, கொடுக்க முடியாது என்று சொன்னார்கள். அவர்கள் மத்தியில் என் கல்லூரி எடுத்துக்கென்று சொன்னார். அப்பேற்பட்ட தலைவருக்கு நாங்கள் தொண்டனாக இருக்க எங்களுக்கு பெருமையாக இருக்குது. நம்ம பேசணும்னு சொல்லிட்டு ஊடகம் மூலியம் எப்படி வேணால் பேசலாம். மக்களிடம் நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேருங்கள் மணி ஐயா. நம்ம மைக்கு கிடச்சதுன்னு சொல்லி நம்ம நிறையா பேசக்கூடாது. நன்றி ஐயா.